ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் வாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல தாடகை வதை படலத்துல 37வது பாடல் பார்க்க போறோம். வெறிந்த செம்மையிர் வெள்யயிற்றாள் தனை எரிந்து கொள்வேன் என்று ஏற்கவும் பார்க்கிலா செறிந்த தாரவன் சிந்தை கருத்தெல்லாம் அறிந்து நான்மறை அந்தணன் கூறுவான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வெறிந்த செம்மையிர் வெள்யயிற்றாள் தனை, தீய நாற்றமுடையவளும் சிவந்த தலைமயிரும் வெண்மையான பற்களையும் உடையவளுமான அந்த தாடகை எரிந்து கொள்வேன் என்று ஏற்கவும் சூலத்தை செலுத்திக் கொள்வேன் என்று கூறி கையில் ஏற்ற பொழுதும் கூட பார்க்கிலா செறிந்த தாரவன் அதனை கண்டுகொள்ளாத அடர்ந்த மாலையை அணிந்துள்ள ராமபிரானது சிந்தை கருத்தெல்லாம் அறிந்து உள்ள கருத்தை எல்லாம் உணர்ந்து நான்மறை அந்தணன் கூறுவான். நான்கு வேதங்களிலும் வல்ல அந்தணனாகிய விஸ்வாமித்திரன் கூறுவான் ஆனான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். வெறிந்த செம்மையர், வெறி வெறி அப்படின்னாலே மனம் அப்படின்னு அர்த்தம், மனம் வீசுகின்ற அப்படின்னு. இந்த இடத்துல துர்நாற்றம் இல்லாட்டி தீய நாற்றம், ஏன்னா நாற்றம்னாலே வாசனை அப்படின்னு தான் பொருள். இந்த இடத்துல துர்நாற்றம் தீய நாற்றத்தை குறிக்கிறது. சிவந்த கூந்தலை உடையோளாதலின் செம்மையர் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம் 361வது பாடல்ல, அதை படிக்கிற கேளுங்க. பெருவரை இரண்டொடும் பிறந்த நாள் நஞ்சொடும் உரும் உரள் முழக்கொடும் ஊழி தீயொடும் இருபிறை செறிந்து எழும் கடல் உண்டாம் எனின் வெறுவரு தோற்றத்தள் மேனிமானுமே அப்படிங்கிற பாட்டுல ஊழி தீயொடும் அப்படின்னு தானே கம்பர் வர்ணிச்சிருப்பாரு. அதாவது ஊழி தீயை எப்படி இருக்குமோ அப்படி அவளுடைய இது கூந்தல் இருக்கும் அப்படின்னு. அதனால இங்க செம்மையர் சிவந்த கூந்தல் அப்படின்னு சொல்ல வர்றாரு. எரிந்து கொள்வேன் என்று ஏற்கவும் அப்படின்னு வர்ற இடத்துல ஏற்றல் அப்படின்னா ஏற்றுக்கொள்ளுதல், அதாவது கையில் ஏந்தியுள்ள சூலத்தை நான் விட்டுருவேன் அப்படின்னு சொல்றாள்ல தாடகை, அதனால என்று ஏற்கவும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி பார்க்கிலா செறிந்த தாரவன், ராமனை குறிக்கும் பொழுது என்னென்ன அடை சேர்க்கிறாரு? பார்க்கிலா செறிந்த தாரவன் அப்படின்னு தான் ராமனை குறிக்கிறார் கம்பர். அப்படின்னா தார்னா மாலைன்னு அர்த்தம். அதாவது பார்க்கிலா செறிந்த தாரவன், செறிவுன்னா ரொம்ப அடர்ந்த மாலையை அணிந்துள்ள ராமன் அப்படின்னு சொல்றாரு. இது பார்க்கிலா அப்படிங்கிறது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது செல்லா காசு, அழியா புகழ், அதுலெல்லாம் த அப்படிங்கிற ஈறு வந்து கெட்டு அதனை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு பெயர் சொல். அதனால இதை ஈறுக, அதுவும் எதிர்மறையில ஈறுக செல்லாத அழியாத அப்படின்ற மாதிரி இங்க பார்க்காத பார்க்கிலாத அப்படிங்கிறது தான் பார்க்கிலா அப்படின்னு வந்திருக்கு.
அதாவது போன பாட்டில் நம்ம என்ன பார்த்தோம், ராமன் வந்து வாய் திறந்து சொல்லல, இது ஒரு பெண்ணை எப்படி கொல்றது அப்படின்னு மனத்திடை நினைந்தான் அப்படின்னு தானே பார்த்தோம். அது சொல்லவே இல்லை. ஆனாலும் விஸ்வாமித்திரருக்கு அந்த மாதிரி ஒரு தயக்கம் ராமனுக்கு இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்த முனிவன் அப்படின்னு தெரியணுங்கிறதுக்காக நான்மறை அந்தணன் அப்படின்னு விஸ்வாமித்திரருக்கு ஒரு அடை சொல்றாரு. அப்படின்னா என்ன, நான்கு வேதங்கள் உணர்த்தும் பொருளை முழுவதுமாக உணர்ந்த முனிவன், அதனால இன்னொருத்தவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்கிறது சட்டுன்னு புரியக்கூடிய முனிவன் அப்படிங்கிறதுனால நான்மறை அந்தணன் கூறுவான். அப்படி மேற்கொண்டு விஸ்வாமித்திரர் அந்த அந்த சந்தேகத்தை, அந்த ஒரு தடையை நீக்கிறதுக்கு என்ன சொல்ல போறார் அப்படின்றத அடுத்து சொல்ல போறார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வெறிந்த செம்மையர் வெளியேற்றாழ்தனை எரிந்து கொள்வென் என்று ஏற்கவும் பார்க்கிலா செறிந்த தாரவன் சிந்தை கருத்தெல்லாம் அறிந்து நான்மறை அந்தணன் கூறுவான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.